Guruvayur railway station வந்தாச்சு. நம்ம ட்ரெயின் நம்பர் 16328, 16328. இந்த ட்ரெயினானது குருவாயூர்லேருந்து கிளம்பி திருச்சூர், சாலக்குடி, ஆலுவா, அங்கமாலி, கோட்டயம், சங்கனாச்சேரி வழியாக கொல்லம், புனலூர், கொல்லம், கொட்டாரக்கரை, புனலூர், ஆரியங்காவு, செங்கோட்டை, தென்காசி, ராஜபாளையம் வழியாக மதுரைக்கு போகுது. கொல்லம் மதுரை வண்டி சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம், தெருக்கி விட போகிறோம் இந்த ட்ரெயின் ஜேர்னியை. ரெண்டு ட்ரெயின் இருக்கு, எந்த ட்ரெயின் பார்த்துட்டு நான் வண்டி ஏறுறேன். போகலாமா? எர்ணாகுளம் மணி 5:17 ஆகுது. இதுதான் குருவாயூர் ரயில்வே ஸ்டேஷன். நான் வெளியே போய் லைட்டாக காமிக்கிறேன். நான் ஷார்ட் வழியாக உள்ளே வந்துட்டோம், வெளியே போய் காமிக்கிறேன். Guruvayur railway station main entrance தான். அப்படியே உள்ளே போகலாம். நம்ம ட்ரெயின் மூணாவது பிளாட்ஃபாரத்தில் நிற்கிறி, ஏறலாம். சரி, வண்டி ரெடியாக பிளாட்ஃபாரம் 3ல் கிடக்கு. பிளாட்ஃபாரம் 3க்கு வந்தாச்சு. லோக்கோ இன்ஜின்லேருந்து நம்ம பார்க்குற வண்டி இங்கேருந்து தான் கிளம்புறதுனால வண்டி எடுத்து போட்டாங்க. நம்ம கோச்சு லாஸ்ட்டு கடைசி தேர்ட் ஏசி ஒரே ஒரு கோச்சு இதில் போகலாம். நான் லாஸ்ட்டு வண்டி ஏறிட்டு கோச்சில் ஏறிட்டு உங்களுக்கு பேசுகிறேன். இருட்டாக இருக்குது, ஒன்றுமே தெரியாது. சரியா? வந்துட்டோம் மதுரை குருவாயூர், குருவாயூர் மதுரை 16328 ட்ரெயின் நம்பரு. ரெண்டு ஸ்லீப்பர் காச்சு, S1 S2, ஒரு தேர்ட் ஏசி இருக்குது. கடைசி கிடக்கு தேர்ட் ஏசி. போகலாம். B1 ஒரே ஒரு கோச்சு, தேர்ட் ஏசி, ரெண்டு ஸ்லீப்பர் கோச்சு. ஏறலாம் உள்ள. 9:12 லாஸ்ட்டு நம்ம சீட் நம்பர் 9:12 கடைசி இருக்கும். போகலாம். கரெக்டாக ஆன் டயத்துக்கு வண்டி கிளம்பிருச்சு. 5:50 குருவாயூர் ரயில் நிலையத்திலேருந்து அதிகாலை 5:50. சூப்பராக இருக்கும் போது ஜேர்னி. நம்ம வழக்கமாக அந்த திருச்சூர் பெரிய பெரிய ஸ்டேஷன் மட்டும் கவர் பண்ணிவிட்டு நம்ம புனலூர் தாண்டி ஃபுல்லாக கவர் பண்ணலாம். அதுக்கு அங்கிட்டு தான் செம்ம சூப்பராக இருக்கும். வாட்டர் ஃபால்ஸ், டனல், ஃப்ரிட்ஜு, 16 கண் பாலம், செம்ம சூப்பராக இருக்கும் ஏரியா. மலைக்குள்ளே மலை சிகரத்தில் வண்டி போகிறது எல்லாமே சூப்பராக இருக்கும். நன்றி இந்த குருவாயூர் ரயில் நிலையத்துக்கு. மீண்டும் வருவோம். சூப்பராக எக்ஸ்போ நம்மளை பார்த்துக்கிச்சு ஒரு நாள் குருவாயூர். மீண்டும் சந்திப்போம்.
போகலாம். இந்த guruvayur ரயில் நிலையத்துக்கு ஒரு நன்றி. கிளம்பியாச்சு. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. நன்றி, பாய். போகலாமா உள்ள? மணி 8 ஆக போகுது. 8 ஆயிடுச்சு. அப்படியே அப்பம் முட்டைக்கறி வந்திருக்கு. சாப்பிட்டே பார்ப்போம். பொறுமையாக சாப்பிட்டு முடிக்கலாம். வண்டி ஆலுவா தாண்டி இருக்குது. எர்ணாகுளம் டவுன் ஜங்ஷன் வந்திருக்கோம். எர்ணாகுளம் டவுன், எர்ணாகுளம் மெயின் ஸ்டேஷனுக்கு போகாது இந்த வண்டி. எர்ணாகுளம் டவுன் வழியாக போகும். கோட்டயம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கோட்டயம் வந்தாச்சுங்க. ஆன் டயத்துக்கு வந்திருக்கு. மணி 9:10. கரெக்ட் டயத்துக்கு வந்திருக்கு. On time Kottayam. இந்த கோட்டயம் ஸ்டேஷனுக்கு ஒரு நன்றி. நம்ம ஆலப்புழையிலேருந்து பஸ்ஸில் போகும்போது கோட்டயம் ஸ்டேஷனை பார்த்தோம். அப்போவுமே இந்த ட்ரெயினில் போகணுன்னு ஆசைப்பட்டோம். அதே மாதிரி நம்மளுக்கு டிக்கெட் கிடச்சிது. நன்றி கோட்டயம். பாய் பாய் கோட்டயம். போயிட்டு வரலாம். நம்ம ஆலப்புழையிலேருந்து கோட்டயம் பஸ்ஸில் வரும்போது இந்த ஸ்டேஷனில் தான் போகலாம், கண்டிப்பாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நம்ம இதே ட்ரெயினில் ஏறி கோட்டையில் வீடியோ எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு கொல்லத்தில் போய் பார்ப்போம். இடையில நிறைய ஸ்டேஷன் இருக்குது. ஸ்கிப் பண்ணிவிட்டு கொல்லத்தில் உங்களை மீட் பண்ணுறேன். உள்ளே போய் உட்காரலாம். கொல்லம் வரப்போதுங்க. கொல்லம் காயல் இன்னும் ஒரு 5-6 கிலோமீட்டர் கொல்லம் ஜங்ஷன். கொல்லம் ஜங்ஷன் உள்ளே என்ட்ராகிட்டு இருக்கு நம்ம வண்டி. இந்த ஃப்ரிட்ஜை தாண்டினதுமே கொல்லம் ரயில்வே ஸ்டேஷன் தான். இங்கேருந்து பார்த்தாலே தெரியும்.
இப்போ அங்கேருந்து இழுத்து போய்கிட்டு இருக்க இன்ஜின் கொல்லம் தாண்டி இந்த பக்கம் மாட்டிடுவாங்க. நம்ம ரெண்டாவது கோச்சாக இருப்போம். இப்போ கடைசி கோச்சாக இருக்கும். இந்த பக்கமாக போவோம். உள்ளே போய்கிட்டு இருக்கோம். கொல்லம் ஜங்ஷன். உள்ளே என்ட்ராகிட்டு இருக்கோம். இந்த கொல்லம் ரயில் நிலையத்துக்கு ஒரு நன்றி. கிளம்பியாச்சு. இன்ஜினை முன்னாடி மாட்டிட்டு வண்டி கிளம்புது, போகலாம். ஒரு குட்டி ரயில்வே ஸ்டேஷனுங்க, எழுகோன் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷன் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். மழை காலத்தில் ரீல்ஸ் நிறையா ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க. மழை காலத்தில் ஒரு ட்ரெயின் போகிற மாதிரி. அது இந்த எழுகோன் ரயில்வே ஸ்டேஷன் தான். நன்றி, போகலாம். புனலூர் ஜங்ஷன் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. புனலூர் வந்தாச்சுங்க. ஏதாவது ஜூஸு வாங்கிட்டு போவோம். மணி கரெக்டாக 1:36, 6-7 நிமிஷம் டிலேயில் வண்டி வந்துகிட்டு இருக்கு. ஒரு இன்ஜினை மாற்றிட்டு இருக்காங்க. புனலூர் ஒன்றாவது நடைமேடையில் வந்துக்கிட்டு இருக்கு. புனலூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு நன்றி. கிளம்பிட்டோம் புனலூர்லேருந்து. ஸ்டேஷனை தாண்டின உடனே ஒரு பெரிய ஆற்றுப்பாலம் வரும் பாருங்கள், செம்மையாக இருக்கும், பார்க்கலாம். செம்மையாக இருக்கு பாருங்க. புனலூர் ஆற்றுப்பாலம், பத்தனாபுரம் ரோடு இது. போகலாமா? போகலாம். உள்ள போகிற வழியில் பாருங்க, எவ்வளோ சூப்பராக சின்ன சின்ன ஆற்று பாலங்கள் செம்மையாக இருக்குது பாருங்க. வியூஸ் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கா? ஐயோ என்ன அழகு. சின்ன சின்ன குட்டி குட்டி பாலம்.
எப்படி இருக்கு பாருங்க. ஒற்றைக்கல் வரப்போகுது. ஒற்றைக்கல்னு ஒரு சின்ன ஜங்ஷன், சின்ன ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகுது. சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் மழை மட்டும் பெஞ்சுனா சூப்பராக இருக்கும். செம்மையாக இல்லை, வெயில் தான் அடிக்கி. ஆனால் செம்ம வியூ பாயிண்ட்டுங்க. நல்லா மலை உச்சியில் ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு. அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு நெளிஞ்சு போகுதுங்க வண்டி. இப்படி போயிட்டு பாருங்க. தென்னை மரங்கள்லாம் நம்மளுக்கு கீழே இருக்குது, குட்டி குட்டியாக. செம்ம வியூ இல்லை.
അപ്പുറത്തൊരു അമ്പലമുണ്ട്.
இது உருகுன்னு அப்படின்னு ஒரு சின்ன கிராமம், அதோட மலை சிகரம் தான் இது உருகுன்னு. ஒரு மயில் பறந்து போகுது செம்மையாக, பெண் மயில்.
ആ കുരിശ കുരിശ ആ
ஒற்றைக்கல் ஒரு சின்ன குட்டி ரயில்வே ஸ்டேஷன் ஒற்றைக்கல்.
ഉടമ്പടി.
இதுதான் பழைய ஸ்டேஷன், பழைய பில்டிங்கு. இது புதுசாக கட்டியிருக்காங்க. ஒரே ஒரு பிளாட்ஃபாரம் தான் இதில். சின்ன டனல் எடுக்க மறந்துட்டோம். தென்மலை வரப்போகுது. இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தென்மலை. செம்ம சூப்பராக இருக்கேன். பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரசிச்சுக்கிட்டே இருக்கேன் அழகா. நானும் உங்களுக்காண்டி வீடியோ எடுத்துகிட்டு அழகாக ரசிச்சுட்டே இருக்கேன். இது பேசி புரிய வைக்க முடியாது, நீங்களாம் கண்ணால் பார்த்து உணருங்கள்.
வியூஸ் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. கீழே ரோடு போகுது பாருங்கள், தென்மலை புனலூர் ரோடு செம்மையாக இருக்குது. வந்துருச்சுங்க தென்மலை. தென்மலை ரயில்வே ஸ்டேஷன் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு சின்ன டன்னல் வருது. இதை தாண்டினதும் 16 கண் பாலம் வரும். பார்ப்போம், அப்படியே பார்ப்போம் தொடர்ந்து. மீண்டும் ஒரு சின்ன டனல், மீண்டும் ஒரு சின்ன டனல். இது முடிஞ்சது பாலம். இதான் என்ன போட்டோ தெரியுமா யாரும் இருக்கா? எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்மையாக இருந்துச்சா? ஆரியங்காவு டனல் உள்ள வண்டி போகுது பாருங்க. 1901 கட்ட ஆரம்பித்து 1903 கட்டி முடிச்சிருக்காங்க இந்த டனல். கிட்டத்தட்ட 673 மீட்டர் நீளம் உள்ளது. 125 வருஷம் ஆச்சு கட்டி முடிச்சு, 120 வருஷம் தாண்டி ஆச்சு.
வெள்ளைக்கார கட்டின டனல் இது. 1903ஆம் வருஷம் இது ஓப்பன் பயனுக்கு வந்திருக்கு. 3 வருஷம் உடச்சி தோண்டி எடுத்திருக்கானுங்க. அதில் போர்டு போட்டுக்கோங்க, 1903 ஓப்பன் அப்படின்னு. வெளியே வந்துட்டோம் டனல்லேருந்து. இன்னும் எஸ்எல்ல பார்த்துட்டு போங்க, நல்லாயிருக்கும். எஸ் வளைவுங்க, எஸ் வளைவு. அடுத்து பகவதிபுரம் இறங்கி பகவதிபுரம் ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கலாம். குட்டியாக ஒரு நீரோடை சூப்பராக இருக்குது பார்க்க.
இதானே வருது.
நம்ம ஊருக்கு வந்தாச்சு. நெல் பயிர்கள் பாருங்க விளைஞ்சு கிடக்கு. நெற்கதிர் இன்னும் ஒரு மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும். பகவதிபுரமும் வந்துடுச்சு பக்கத்தில், பார்க்கலாம். Welcome to Bhagavathipuram. Tamil இந்த பார்டரில் முதல் முதல் தமிழ் மாநிலத்தோட முதல் ஸ்டேஷன் இது Bhagavathipuram. Welcome to Bhagavathipuram. Crossing ஒரு ட்ரெயின் கிடக்கு. எந்த ட்ரெயினுங்கிறத பார்ப்போமா? அதே மதுரை குருவாயூர் தான், நம்ம ட்ரெயின் தான். இந்த பக்கமாக போகிறது.
சரி, கட் பண்ணலாம். கட் பண்ணிட்டு உள்ளே போகலாம். வந்து இறங்கியாச்சு தென்காசி ஜங்ஷன். சூப்பராக வந்து இறங்கிட்டோம். வெளியே போகலாம் பையன் மெதுவா. சார் வரட்டுமா? பார்ப்போம், வாய்ப்பு கிடைச்ச மீண்டும் சந்திப்போம். சரி சார்.
பார்க்குறேன் நான்.
ஆ ஓகே சார், ஓகே பாருங்கள். நம்ம ஏசி கோச்சில் எலக்ட்ரிஷியன் ஏதோ போஸ்டிங்கில் இருக்காப்புல. எலக்ட்ரிஷியனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பேசிக்கிட்டே வந்தார் குருவாயூர்லேருந்து தென்காசி வரைக்கும். போகலாம், வெளியே போகலாம். ரொம்ப சிறப்பாக முடிஞ்சு இந்த 12 நாள் பயணம். நம்ம ஆரம்பித்தது குண்டூரில் ஆரம்பித்து விஜயவாடா போய், விஜயவாடாவிலேருந்து வைசாக் போய், வைசாக் 3 நாள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு, வைசாக்லேருந்து பலவடி குண்டூர் வந்து, குண்டூர்லேருந்து பலவடி திருநெல்வேலி வந்து, திருநெல்வேலியிலேருந்து நம்ம ஆலப்புழா போய் ஆலப்புழா எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அங்கே 2 நாள் இருந்துட்டு, ஆலப்புழையிலேருந்து நம்ம வாகமன் போய் வாகமனில் சூப்பராக ஒரு 3 நாள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு செம்ம ஜாலியாக செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அங்கேருந்து நேராக அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் போய் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸில் சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு கடைசியாக Guruvayur போய் அங்கேயும் சூப்பராக சாமி தரிசனம் முடிச்சுட்டு 12வது நாளாக நம்ம தென்காசி வந்து இறங்கியாச்சு. நான் முதல்ல சொன்னது மாதிரி காடு, மலை, கடல், சிகரம், அருவி எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். காயல், கடல், நம்ம என்னென்ன பார்க்க நினச்சோம் அம்மட்டே ஒரே சீரியஸில் பார்த்தாச்சு. நினச்சபடி ஒரு பிரச்சனை, சின்ன பிரச்சனை இல்லாமல் சூப்பராக போயிட்டு வந்துட்டோம். வேறு ஒன்றும் சொல்ல வைக்கல. நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ லைக் பண்ணீங்களோ அவ்வளோக்கு தான் அடுத்தவங்களுக்கு ப்ரொமோட் பண்ணும், எல்லாத்துக்கும் காட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நன்றி. அடுத்து ஒரு சூப்பரான சீரியஸ் வரப்போகுது, பிளானிங்கில் இருக்குது. ஒரு long tour, super long tour ஒன்று இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஃபாரின் டூர். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இதை முடித்தது வந்துடும், பார்க்கலாம். அதுவும் இன்னும் பிளான் பண்ணலை, பண்ணிட்டு செய்யலாம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா. தென்காசி ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தாச்சு. இந்த சீரீஸ் இதோட முடியுது. அடுத்து எங்கே போகிறாங்கிறது அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம், பாய்.